நீலகிரி தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு வணக்கம். நீலகிரியிலே பாஜகவினுடைய ஒரு முதல் அமைச்சர் போட்டியிடுகிறார் உங்கள் தொகுதியிலே.
மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சர் எல் முருகனின் பிறந்த நாளை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்து கடிதம் அனுப்பியுள்ளார்.
நீலகிரி தொகுதியிலே தாமரை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கு நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும்.
அதில் நாட்டின் வளர்ச்சிக்கு
ஏனென்றால் அங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்களில் ஒரே ஒரு வேட்பாளர் மட்டும்தான் எங்கள் பாரத பிரதமர் 10 ஆண்டு கால ஊழலற்ற அப்பழுக்கற்ற ஆட்சியை செய்துள்ளார். அடுத்த பிரதமரும் அவர்தான். அவர் எங்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி என்று கைகாட்டிக் கொண்டு நிற்கக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் திரு எல் முருகன் அவர்கள். நீங்கள் வாக்களிக்க போவது அப்பழுக்கற்ற ஊழலற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற பிரதமரினுடைய வேட்பாளருக்கா, பிரதமர் யார் என்றே தெரியாத ஊழல் நிறைந்த கட்சிகளுக்கா என்று சிந்தித்து வாக்களியுங்கள். உங்கள் சின்னம் தாமரை, நீலகிரியின் சின்னம் தாமரை, நீலகிரியினுடைய வளர்ச்சிக்கான சின்னம் தாமரை, தாமரை, தாமரை.